சீமானுடைய கூட்டத்தில் பத்திரிகையாளர் கேள்விக்கு தொடர்ந்து அவர் வந்து எல்லாத்தையும் இது பண்ணிட்டு வராங்க. இப்போ பத்திரிகையாளர் ஒருமையில பேசி அவங்கள வந்து தாக்கியிருக்காங்க.
ஒருமையில பேசுறாரு.
எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் அதுக்கு ஆப்போசிட்டா பேசி பத்திரிகையாளர் தொடர்ந்து அவங்க தாக்குதலில் ஈடுபட்டு வர்றது.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
சரி, இந்த இப்போ இன்னைக்கு தவெகவோட கூட்டம் வந்து இன்றைக்கும் வந்து உள்ளரங்கில் தான் நடந்திருக்கு.
உள்ளே
உள்ளரங்கில் தான் நடந்திருக்கு காஞ்சிபுரத்தில். திமுகவை பற்றி பேசியிருக்காரு, அதிமுகவை பற்றி எதுவும் பேசலை. அதுக்கு உங்கள் கருத்து உங்கள் கருத்து
அதில் என்ன இருக்குது? இல்லை, அவங்களுடைய கருத்தை வேறு மாறுபட்ட கருத்து சொன்னால் நம்ம சொல்லலாம். அதில் என்ன இருக்குது?
இல்லை. இன்னும் உள்ளரங்கில் தான் வந்து அவர் கூட்டம் நடத்துகிறாரு, இன்னும் மக்களை சந்திக்க பயப்படுறாரு அப்படிங்கிற மாதிரியான கருத்துகள் வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு.
ஆ, அது அவர்கள் தான் பதில் சொல்லணும்.
இல்லை, எல்லாருமே வெளியே இருக்க எல்லா கட்சிக்காரங்களும் வந்து அந்த கருத்தை வந்து முன்வைக்கிறாங்க.
என் கருத்து சம்மந்தப்பட்ட கட்சியினுடைய தலைவர் தான் அந்த பதில் சொல்லணும்.
அதே மாதிரி இந்த இப்போ அதிமுக ஒருங்கிணைப்பு குழுவோட செயல்கள் எப்படி இருக்குது, எந்த மாதிரியான செயல்கள் இப்போ நடந்துக்கிட்டு
எங்களை பொறுத்தவரை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களின் உரிமையை பாதுகாக்கின்ற குழுவாக செயல்பட்டு கொண்டிருக்கின்ற எங்களுடைய கருத்து, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இணைந்தால்தான் தமிழக மக்களுடைய கருத்தாக வெற்றி பெற முடியும் என்று இருக்கிறது.
சார், அரசியல் கட்சிகள் சார்
சார், இன்னைக்கு நடந்த சார் இன்னைக்கு நடந்த கூட்டத்தில் விஜய் ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்காரு மக்களுக்கு. ஆளுக்கு ஒரு வீடு, ஒரு ஸ்கூட்ரு, வீட்டுக்கு ஒரு காரு, ஒரு பட்டதாரி, இதெல்லாம் நாங்கள் வந்தால் செய்வோம்னு சொல்லியிருக்காரு.
ஒரு காரு.
அதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
அவருடைய கனவு நனவாகட்டும்.
சார் அரசியல் கட்சி கூட்டங்களுக்காக தமிழக அரசு பத்துள்ள எஸ்ஓபி வந்துட்டு ஆஹ், அரசியல் கட்சியோட உரிமைகளை வந்துட்டு பறிக்கிற மாதிரி இருக்குது. இது வந்து சட்டத்துக்கு ஏற்றுக்கொள்ள முடியாத.
இல்லை, அவரவர்களுக்கு தனியாக ஃபார்ம் வழங்கப்பட்டிருக்கிறது. வழங்கப்பட்டதில் பல்வேறு விவரங்கள் கேட்டிருக்கிறார்கள். அதை பூர்த்தி செய்து கொடுத்தால் இதில் பிரச்சனை இல்லையே. இன்னும் ஒரு முறை தேர்தல் நெருங்கின்ற சமயத்தில் ஒரு வாய்ப்பாக புதிய வாக்காளர்களை சேர்ப்பதற்கும் அந்த புது தொகுதியில் இருக்கிற வாக்காளர்களை நீக்குவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்ல, எஸ்ஐஆர் ஃபார்ம் ஃபுல்லப் பண்றதுலேயே இப்போ கொஞ்சம் ப்ராப்ளங்கள் இருக்கு சார்.
பொறுப்பு இருக்கிறது.
ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுன்னு கேட்குறாங்க.
அந்த படிவங்களை வந்து சமர்ப்பதில் சில கடினங்கள் இருக்கிறது.
எங்க வாக்குப்பதிவு பண்றது
அதை மத்திய அரசு கூர்ந்து கவனித்து அதை லகுவாக பாமர மக்களும் பூர்த்தி செய்யக்கூடிய நிலையில் அந்த மனுவை அளிக்கப்பட வேண்டும்.
இன்னும் காலக்கெடு வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அவங்க வந்து எக்ஸாம் பண்ண மாட்டாங்க தேர்தல் கமிஷன் சொல்லியிருக்காங்க.
காலக்கெடுவை நீடிக்கப்பட வேண்டும். மக்களின் கோரிக்கை.
இல்லை, தேர்தல் கமிஷன் அப்படியே சொல்லியிருக்காங்க, நாலாம் தேதி கம்பல்சரி முடிச்சாகணும்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்ட்டுக்கு மேலே ஒன்று அவங்களுக்கு ஒன்று என்ட்ரி பண்ணவே இல்லை. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? அது
இல்லை இல்லை, அது தவறான நடைமுறை. கால அவகாசம் தரப்பட வேண்டும் மக்களுக்கு.
பீ பீகார் தேர்தலுக்கு வந்து எஸ்ஏஆர் தான் வெற்றிக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதிமுகவில் சீனிவாசன் சொல்லியிருக்காரு.
அப்படியா சீனிவாசன்னா?
அவர் உண்மையை தவிர வேறு எதுவும் செய்ய பேச மாட்டார்.
ஆனா இப்ப புதுச்சேரியில தொடர்ந்து இப்ப புதுச்சேரியில பாத்தீங்கன்னா சீமானுடைய கூட்டத்துல பத்திரிகையாளர் கேள்விக்கு தொடர்ந்து அவர் வந்து எல்லாத்தையும் இது பண்ணிட்டு வராங்க.
ஆனா இப்ப சார் இப்ப
இப்ப பத்திரிகையாளர் ஒருமையில பேசி அவங்கள வந்து தாக்கியிருக்காங்க.
ஒருமையில பேசுறாரு.
எந்த ஒரு கேள்வி கேட்டாலும் அதுக்கு ஆப்போசிட்டா பேசி பத்திரிகையாளர் தொடர்ந்து அவங்க தாக்குதலில் ஈடுபட்டு வர்றது.
பொதுவாக பத்திரிகையாளர்கள் பல்வேறு விமர்சனங்களுக்கு உள்ளாக்கப்படுவது தவிர்க்கப்பட வேண்டும். அது எந்த கட்சியாக இருந்தாலும் பத்திரிகையாளர்களுக்கு உரிய மரியாதை தரப்பட வேண்டும் என்னுடைய கருத்து.
சார் பொதுவாக சார் பொதுவாக
சார் மீண்டும் தே சார் மீன் மீண்டும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் சேர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கா சார்?
யாருங்க?
எதுவும் பேச்சுவார்த்தைகள் நடக்குதா சார்?
அரசியல் எதுவும் நடக்கலாம், அரசியல் எதுவும் நடக்கலாம். எங்களுக்கென்று தனி கொள்கை இருக்கிறது. அந்த கொள்கையின் வடிவில் எங்களுடைய எங்களுக்கு வாய்ப்பு தந்தால் அது
இப்போ உங்களை வந்து இப்ப
மீண்டும் இணைய வாய்ப்பு இருக்கா சார்? தேசிய மீண்டும் இணைய வாய்ப்பு இருக்கா சார்?
சார் ஆ சார் ஆதரவாளர்கள்
உறுதியாக இணைப்பு நடைபெறுவதற்குண்டான பூர்வாங்க அடிப்படை பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
இது சம்மந்தமாக செங்கோட்டையன் இவங்கெல்லாம் வந்து
சார்
யாரும்
உங்களை சந்திச்சாங்களா சார்? டிடிவி தினகரன், செங்கோட்டையன்.
சந்திச்சுக்கிட்டே இருக்காங்க, பேசிக்கிட்டே இருக்கிறோம்.
இப்ப அண்ணாமலை கூட ரெண்டு நாளைக்கு முன்ன நேற்று கூட ப ஒரு டிடி தினம் சந்திச்சு பேசி ஒரு கல்யாண மண்டபத்தை பார்த்து பேசியிருக்கிறாரு.
சரி,
அதை பத்தி உங்களோட கருத்து எப்படின்னா?
நல்ல த நல்ல சந்திப்பு தான். வாழ்த்துக்கள்.
சார்
இல்லை, அண்ணா அனைவரும் ஒன்றிணைறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கானே.
அதிகமாக இருக்கிறது.
ம் சார் தொடர்ந்து ஆதரவாளர்கள் ஒவ்வொருத்தரும் வந்து விலகிறது வந்து உங்களை ப பலவீனப்படுத்தும் முயற்சியா சார்?
ஐயா, அது எந்த காலத்தில் நடக்காது. நான் ஒரு தனிப்பட்ட முறையில் சொல்கிறேன். என்னை பொறுத்தவரையில் நாம் பிறக்கும்போது எந்த பதியோடு பிறந்தவன் இழப்பதற்கு, அவ்வளோதான்.
thank you.
Aachi Royal gulab jamun packs ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.